Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் உன் சாயப்பா உன்னை காண வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுது உனக்கான சுப செய்தி ஒன்றை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய். நான் சொல்லும் பொழுது உன்னால் நம்ப முடியாமல் போகலாம். ஆனால் நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும், நான் சொல்ல போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது கட்டாயமாக என் குழந்தை எனக்கு நீ நன்றி சொல்லியே தீர்வாய் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. உன்னோடு உடன் வருகின்ற இந்த பிரச்சனைகள் எப்பொழுதுமே என் குழந்தைக்கான வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கத்தான் நினைக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான ஒவ்வொன்றையும் முன்னின்று நான் உனக்கு கொடுத்து விடத்தான் எண்ணுகின்றேன். எது நடக்கும் என்று என் குழந்தை எதையுமே யோசித்து நீ கலங்க வேண்டாம். உன்னோடு இருக்கும் அப்பா எதையுமே உனக்கு நல்லபடியாக வழிநடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்புவது உண்மை என்றால் இனி உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கான ஆச்சரியங்களை தேடி தேடி உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த காலத்திலும் என் குழந்தை எதையும் தொலைத்து விட்டு நீ வருத்தம் கொள்ளாதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் நாட்கள்தான். நேற்று இருந்தவரை இன்று காண முடியவில்லை, ஆனால் உனக்கு இன்றும் இந்த நாளில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அல்லவா? அப்படியானால் அது உனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம்தானே. அந்த அதிர்ஷ்டத்தை நீ தொலைக்கலாமா? அந்த அதிர்ஷ்டத்தை என் குழந்தை நீ விட்டுவிடலாமா? ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற இந்த புதிய வாய்ப்புகளை நினைத்து நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உடனிருக்கும் இந்த தருணங்கள், இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு நிறைவாகவே கிடைக்க தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. அப்பாவினுடைய அன்பு மேலும் மேலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி எத்தனை தீமைகள் இருந்திருந்தாலும் இப்பொழுது எல்லாமும் உன்னை சுற்றி பல நன்மைகள் நடக்க தொடங்கி இருக்கின்றது. உன்னை சுற்றி பல விஷயங்கள் உனக்கான தேவைகளை உன் வசமாக்கி கொடுக்க தயாராக இருக்கின்றது. இது நடப்பது எல்லாமும் நல்லதற்கே என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருந்து சொல்லும் வார்த்தைகளை எல்லாம் நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் எண்ணி இனிமேலும் நீ பதறக்கூடாது. இது உன்னுடைய வாழ்க்கை. இந்த தெய்வத்தின் கைகளில் அழகாக நிற்கின்ற உன்னுடைய வாழ்க்கை. இதை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ தவிர்க்க கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி அத்தனை அதிர்ஷ்டத்தையும் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். இந்த சாயப்பா உனக்கென்று உன்னை தேடி வருகின்ற இந்த பொழுதுகள் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை என்னவென்று உனக்கு தெரியப்படுத்த வருகின்றேன். அப்பா சொல்லும் நேரங்களில் எல்லாம் உனக்கு சில விஷயங்கள் புரிந்தும் புரியாமலும் இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரும் இந்த மாற்றங்களை எல்லாமும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாம் தெளிவாகவே நடந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதை மறக்காதே.
இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு எதை கொடுக்க எண்ணினாலும் அந்த இடத்தில் அதனை நீ தெளிவாக பெற்றிட வேண்டும் என்பதை மறக்காதே. அடுத்தவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் வாய்ப்பு கொடுக்க தெரிந்த நமக்கு நமக்கான வாய்ப்பை சரியாக பெற்றுக்கொள்ள தெரியவில்லை. அது ஏன் தெரியுமா? எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு இரக்கப்பட்டு இரக்கப்பட்டு நம் வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தை நாம் பெறாமல் போய்விடுகின்றோம். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஆச்சரியங்களை நாம் என்னவென்று புரிந்து கொள்ளாமல் போய்விடுகின்றோம். அத்தனைக்கும் இதுதான் காரணம். இந்த சாயப்பாவினுடைய அன்பினால் நீ ஒவ்வொரு நிலைகளிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது. என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் என் குழந்தை உன்னிடத்தில் அப்பா எப்பொழுதும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று உனக்கு நினைவில் இருக்கிறதா? நான் மீண்டும் மீண்டும் உனக்கென உன் முன்னால் நிறுத்தக்கூடிய விஷயம் என்னவென்று உனக்கு நினைவில் இருக்கிறதா? எல்லாமும் ஏதாவது ஒன்றை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பது உனக்கு நினைவில் இருக்கிறதா? எது நடந்தாலும் இவை அத்தனையிலும் நீ வாழத்தான் வருகிறது என்பதனை புரிந்து கொண்டாயா? யாருமே நாம் முன்னால் நின்று நமக்கு நல்லது செய்யவில்லை என்பது ஒரு காலத்தில் உனக்கு வேதனைகளை தந்து இருக்கலாம். ஆனால் இப்பொழுது எல்லாம் இவர்களை தெரிந்து செய்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பாகத்தானே இதை பார்க்கிறார். இனி ஒருபொழுதும் இவர்களிடம் எந்த ஒரு காரியத்திற்காகவும் நீ சென்று நிற்கக்கூடாது என்பதனைத்தானே நீ பார்க்கிறாய். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் எதையுமே நீ நினைத்து வருத்தப்படக்கூடாது. இப்படி நடந்துவிட்டதே என்று சொல்லி எதற்கும் நீ கலங்கி விடாதே. அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவரவர்களுக்கே போய் சேரட்டும். அவரவர் செய்கின்ற விஷயங்கள் அவரவர்களுக்கே உள்ள பலனை கொடுக்கட்டும். நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். அதை எண்ணியும் நீ என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும்பொழுது உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாற்றும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று நினைத்து நீ கலங்காதே. பார்ப்பவர்கள் பார்த்துவிட்டு போகட்டுமே. உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியான நேரத்தில் உனக்கு கொடுப்பேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் பெற வேண்டிய நீ பல முயற்சிகளை செய்தும் அந்த முயற்சி உனக்கு முழுமையான பலனை கொடுக்காமல் போனது உண்மைதானே. இதுவரையிலும் என் குழந்தை நீ நினைத்து நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் தொலைத்த விஷயங்கள் ஏராளம். இனி என்னதான் நடக்கும் என்று நீ யோசித்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான உண்மைகளை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை நீ மறக்காதே. எந்த தெய்வமும் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை கொடுத்து விடுவதில்லை. இந்த சாயப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு எல்லாவற்றையும் நான் தெளிவுபட கொடுப்பேன் என்பதை நீ மறக்கக்கூடாது.
எந்த சூழ்நிலையும் நம்மை ஆட்டி படைக்க இந்த மனிதர்கள் நினைத்து விட்டார்கள் என்றால், அந்த சூழ்நிலையில் நமக்கு துன்பங்களை கொடுக்க இந்த மனிதர்கள் நினைத்து விட்டார்கள் என்றால், நிச்சயமாக அதற்கு அடுத்த நிலையை நோக்கி அவர்கள் பயணப்படத்தான் வேண்டும். அடுத்தது அவர்கள் அவரவர்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நோக்கி அவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையை தொடரத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வினை விதைத்தவன் அந்த வினையை அறுத்து தீர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற இந்த காலங்களை நீ எப்பொழுதுமே சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றையும் நிலையான ஒரு நம்பிக்கை கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தை நாம் அருகில் நிற்க வைத்திருக்கிறோம். தெய்வத்தின் அன்பை பெறுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அப்படியானால் உனக்கு அருகில் தீய சக்தி எதுவும் இல்லை என்பதுதானே அர்த்தம். உன் அருகில் நின்று எந்த தீய சக்தியும் உன்னை ஆட்டி படைக்கவில்லை என்பதுதானே அர்த்தம். தீய சக்தி ஒன்று உன் அருகில் இருக்கும் என்றால் இந்த வார்த்தைகளை உன்னால் கேட்டுவிட முடியாது. அந்த அளவிற்கு உனக்கு தீமைகளை செய்து என்னை நெருங்க விடாமல் அது உன்னை தடுத்து நிறுத்தும். அப்படி அதை தாண்டி என்னை நீ நெருங்கி விட்டாயானால் அந்த தீய சக்தியானது உன்னை விட்டு விலகிவிட்டது என்பதுதானே அர்த்தம். இந்த சாயப்பா என்ன சொல்ல வருகிறார் என்பது உனக்கு புரிகின்றதா? என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன்னை ஆட்டி படைத்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது என்று இத்தனை வெளிப்படையாக உனக்கு சொல்கின்றேன். இதை விடவும் உனக்கு வேறு எப்படி புரிய வைக்க முடியும்? தேவையில்லாததை எல்லாம் எண்ணி என் குழந்தை நீ கலங்கி கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பதையெல்லாம் சரியாகவே நடக்கிறது என்பதை நான் உனக்கு சொல்லித்தான் நீ தெரிய வேண்டுமா? உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை முன்பெல்லாம் எப்படி இருந்தது, இப்படியெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் இந்த நேரம், இந்த சாயப்பா நான் உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களிலும் தெளிவுபட உனக்கு ஒவ்வொன்றும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக ஒவ்வொரு நேரங்களிலும் தெய்வமுடன் இருந்து உனக்கு கை கொடுக்கும் இந்த வேலை நீ எதையுமே அவ்வளவு எளிதில் தொலைத்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிச் செல்ல தொடங்கிவிட்டது என்பதனை புரிந்து உனக்கு துன்பங்களை கொடுத்த விஷயங்களை எல்லாம் உன்னை விட்டு விலகத் தொடங்கிவிட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நடப்பதாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும்படி தெய்வம் உனக்கு துணையாக நிற்கும் என்பதை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும். நீ யோசித்தது போலவே உனக்கு எல்லாம் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த வாழ்க்கையும் நமக்கு தீமைகளை கொடுத்து விடவில்லை என்பதை முதலில் புரிந்து கொள். சுற்றி நடப்பது ஒவ்வொன்றிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்.
தெய்வத்தின் அருளோடு அவை எல்லாமே உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். மனது யோசித்து கொண்டே இருக்கும் பொழுதெல்லாம் சில சமயங்களில் நம்முடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் நம் கையை மீறி சென்று விடுகின்றது. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை விட்டு விலகிச் சென்று விடுகின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெய்வத்தை நெருங்கி கொண்டிருந்தாய். இப்பொழுது முழுமையாகவே தெய்வத்தை தொடங்கிவிட்டாய். அதாவது தெய்வத்தின் வார்த்தைகளை உன் செவிகளுக்குள் கேட்க தொடங்கிவிட்டாய். அப்படியானால் இனி என் குழந்தைக்கு எல்லாம் சரியாகவே நடக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். இந்த தெய்வங்கள் அத்தனை பேரும் உடனிருந்து வெற்றியை உறுதிப்படுத்த வந்து விட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை மறக்காதே. சாயப்பா உன்னை சூழ்ந்து வருகின்ற தீய விஷயங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து சொல்லும்போது அதனை நீ அந்த நேரத்திலேயே புரிந்து கொண்டாயானால் அடுத்து நடக்கப் போவது என்னவென்று உன்னால் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இது நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் காப்பாற்ற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொன்றையும் கடந்து வந்து என் குழந்தை, நீ எதற்கெடுத்தாலும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.